Hi all, welcome back to Shasmithasree life journey channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து வைகாசி விசாகங்க. 2 நாளுக்கு பிஃபோரே வந்து ஊருக்குள்ளே வந்து எங்களுக்கு சாமி வருதுன்னு சொல்லிட்டு தண்டாலாம் போட்டாங்க. என்னென்ன சாமி வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாரியம்மன் முருகர் சாமியும் வந்து ஊருக்குள்ளே வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து சரி, எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா சாமி வருதுன்னா எங்கள் ஊரில் வந்து மிட் நைட்லேயே வந்துடுங்க. அதாவது ஒரு 11 o'clock, 12 o'clock, அந்த 2 o'clockல வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு சாமி வந்து விடியும் போது பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுக்கு எப்போவுமே போகிறோம். இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் 11 o'clock வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தோம், சாமி வரல. சரி ரொம்ப மழைங்க, சரி வருமா வராதான்னு டவுட்டு. சஸ்மிதா குட்டியும் சாமி பார்க்கணுன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தா. அப்புறமே சாமி வரலன்னொடனே பூஜை ரூமில் போயிட்டு திண்ணூறு எடுத்து நெத்தியில் எங்களுக்கு எல்லாத்தையும் வச்சு விட்டுட்டு சரி போய் தூங்கலான்னு சொல்லிட்டு கிளம்பி தூங்கிட்டா. அதுக்கப்புறம் எல்லோரும் தூங்கியாச்சுங்க. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா 4 o'clock போலலாம் பயங்கர வெடி சத்தமாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் சரி இப்போ தான் சாமி வருதாட்டுட்டு எனக்கு தூங்கும் போது டவுட்டு, வந்துருச்சா சாமி போயிட்டாங்களா அப்படின்னு ஒரு டவுட்டு. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா வெடி சத்தம் கேட்டோடனே சஸ்மிதா குட்டி வந்து ஒரு 5:30 போல் வெடி சத்தம் பயங்கரமாக கேட்டுச்சு. நியர்பையில் வந்து ட்ரம் செட்லாம் கேட்கவும் சஸ்மிதா வந்து ஃபஸ்ட்டு எழுந்திரிச்சு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறமே நான் எழுந்திரிச்சேன். சரி பாப்பு குட்டி எழுந்திரிச்சிட்டாங்க, நம்மளும் வந்து எழுந்திரிச்சிட்டு அப்புறம் வெளியே போய் பார்த்தாங்கன்னா ஃபுல் க்ரௌடாக இருந்தது. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து சாமி வந்து நம்ம வீதிக்கு வந்து என்ட்ரு ஆகிட்டு இருந்தாங்க. என்ட்ரு ஆகும்போது கொஞ்சம் சாமி வந்து பெருசாக இருந்தனால திரும்பறதுக்கு கொஞ்சம் லேட்டாச்சு. அதனால் சஷ்மிதா குட்டி அந்த டைமில் வந்து விளாண்டுட்டு ஜாலியாக இருந்தாங்க. தூரத்தில் வரும்போதே வந்து சாமி சாமி சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாரியம்மன் சாமிங்க. பின்னாடி வர்றது பார்த்தீங்க அப்படின்னா முருகர் சாமிங்க. இங்கே வந்துட்டு திருப்ப முடியாதுன்னு சொன்னனால சாமியை வந்து எங்கள் வீட்டுகிட்ட வந்து நின்றுட்டு அதுக்கப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா ரிவர்ஸ்லேயே கிளம்பிச்சு. நாங்கள் திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு.